ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Virat Kohli க்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பையன் ஒருத்தர் வந்து தண்ணி காமிச்சிட்ருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இவருடைய அந்த ஒரு ரன் அடிக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வேட்கை இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து குறையவே இல்லை. இன்னொரு புறம் வந்து பயப்பட மாட்டார். Virat Kohli யாக இருக்கட்டும், ரோஹிட்டாக இருக்கட்டும், பும்ராவாக இருக்கட்டும், ரொம்ப அசால்ட்டாக வந்து இளம் கன்று பயம் அறியாது அப்படிங்கிற மாதிரி வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ அவர் வந்து நம்ம virat kohli bad பிடிக்கும்போது KOHLI பண்ணுற டெக்னிக்கை அவருக்கே வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப காமாக இருக்காருங்க மனுஷன். virat kohli போய் வம்புழுத்தா கூட ரிப்ளை உடனே கொடுக்க மாட்டார், பொறுமையாக வச்சு செய்கிறார். அதுதான் வந்து ஒரு எதிரணி வீரருக்கு வந்து நம்ம நம்ம KOHLI யாக இருக்கட்டும், ரோஹிட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்படி தான் கொடுக்கணும்னு நம்ம ஆசைப்படும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோன்ஸ்டாஸ் வந்து வேறு லெவலில் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆஸ்திரேலியா அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப மேலே இருக்காங்க. நானூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த அணியில் வந்து மூணு பேர் ஹாஃப் செஞ்சுரி, ஒருத்தர் வந்து செஞ்சுரி, கம்மின்ஸ் வந்து நாற்பத்தி ஒன்பது, ஓரளவுக்கு எல்லாருமே நல்லா ஆடிட்டாங்க. பத்து விக்கெட் விழுந்துருச்சு. அந்த பத்து விக்கெட்டில் வந்து ஒற்றை இலக்க ரன்னில் அவுட் ஆனது யார் அப்படின்னா ரெண்டே பேர் மட்டும்தான். ஹெட்டு வந்து டக் அவுட் ஆனார், மிச்சல் மார்ஷ் வந்து நாலு ரனில் அவுட் ஆனார். மீதி எல்லாருமே பவுலர்ஸ் உட்பட எல்லாருமே பத்து ரன்களுக்கு மேலே தான் அடிச்சிருக்காங்க. போலந்து வந்து கடைசியில் not out batsman, முப்பத்தி ஆறு பால் பிடிச்சி வெறும் ஆறு ரன் அடிச்சிருப்பார். அவர் அவுட் ஆகலை, not out. அப்போ வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனது ரெண்டே பேர் மட்டும்தான். இப்போ அடுத்து நம்ம அணிக்கு வந்து வருவோம். நம்ம இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் வெறும் நூற்றி அறுபத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காங்க. அஞ்சு விக்கெட் வந்து காலி. இப்போ அந்த காலியான விக்கெட்டில் இந்த அஞ்சு விக்கெட்டில் இப்போவே வந்து ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை இலக்கம். அதில் ஒன்று வந்து rohit sharma மூணு ரனில் அவுட்டு. கேப்டனாக வந்தார், ஓப்பனிங்கும் ஆடினார். ஜென்ரலாக ஆறாவது இடத்துல ஆடுறப்ப தான் இவர் அடிக்க மாட்டார்னு ஓப்பன் பண்ண வச்சாங்க. ஓப்பனிங் ஆடின இவர் அஞ்சு பாலில் மூணு ரனில் அவுட் ஆகி வெளில போயிருக்காரு. ஒட்டுமொத்தமாகவே இன்னொரு புறம் வந்து இவர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க rohit sharma. என்ன அப்படின்னா பும்ரா வந்து ஒட்டுமொத்தமாக சேர்த்து இருபத்தஞ்சு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. rohit sharma இந்த ஆஸ்திரேலியா தொடரில் வந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருக்காரு. பும்ரா இருபத்தஞ்சு விக்கெட்டு, ரோஹித் இருபத்தி ரெண்டு ரன்ஸ். ஸோ எப்படி கம்பேர் பண்ணி கலாய்க்கிறாங்க பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு தான் ரோஹிட்டோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நல்லா ஆடிட்டு இருந்த jaiswal உம் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு எண்பத்தி ரெண்டு ரனில். மனுஷன் இப்போ வந்து செஞ்சுரி போட்டிருப்பாரு, நல்லா சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தார் கேமை. ஆனால் வந்து jaiswal ஐயும் வந்து KOHLI வந்து கொலாப்ஸ் பண்ணி விட்டார், ரன் அவுட்டு. அடுத்து kl rahul உம் அவருடைய பங்குக்கு இருபத்தி நாலு. எல்லா மேட்சும் இவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, முடிஞ்சதை பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. virat kohli ஒருவரும் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார், முப்பத்தி ஆறு ரன் வந்து அடித்தார். பட் அதை வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி செஞ்சுரியெல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ண முடியலை. முப்பத்தாறு ரன்னுக்கே வந்து அவுட் ஆனார். போலந்து ஓவரில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து அவுட்டு. ஸோ ஆஸ்திரேலியா மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேமில் இந்தியா பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆன தவிர்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பமான சூழல் தான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஒரு விஷயம் பண்ணுவார். என்னென்னா விக்கெட்டே விழுகலை அப்படின்னா நேராக போயிட்டு பெயில்ஸை மாற்றி வைப்பார். அது வந்து எப்பயாச்சும் பண்ணுவார், எல்லா மேட்ச்லேயும் பண்ண மாட்டார். பட் இவர்கிட்டேருந்து அதை கற்றுக்கிட்டது வந்து சிராஜ். அவர் வந்து மேட்சுக்கு மேட்ச் பண்ணுவார். வெறும் பெயில்ஸை மட்டும் நம்பி தான் அவர் வந்து cricket ஆடுறார். ஏன்னா விக்கெட் வந்து பெருசாக அவர் வந்து எடுக்கலை. இப்போ இந்த கேமில் ஒரு விக்கெட் கூட சிராஜ் வந்து எடுக்கலை. ஆனால் பெயில்ஸை மட்டும் மாற்றி மாற்றி வைப்பார். ஆனால் வந்து கான்ஸ்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli க்கு பெயில்ஸை மாற்றி வச்சிருப்பாரு. அதை மாற்றி வச்சு அடுத்த ஒரு ஓவர்லேயே வந்து விக்கெட்டும் வந்து விழுந்துச்சு. KOHLI-யும் வந்து அவுட் ஆனார். அப்போ வந்து KOHLI-யோட டெக்னிக்கை KOHLI-க்கு அகைன்ஸ்டாக காட்டுறாரு. KOHLI நேராக போய் கோன்ஸ்டாஸை இடிச்சார். அதுக்கும் பெருசாக அவர் வந்து ரியாக்ட் பண்ணல. KOHLI-யை கூப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறாரு. அப்போ வந்து ஒரு காமாக இருந்து KOHLI-க்கு வந்து பதிலடியாக தொடர்ந்து வந்து கோன்ஸ்டாஸ் பார்த்தீங்கன்னா பேட் மூலமாக கொடுக்குறாரு, செய்கை மூலமாக வந்து கொடுத்துட்ருக்காரு. ஒரு சின்ன பையன் virat kohli-யை வந்து கதற வச்சிட்ருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.